ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. ஃபைனலி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே Goat படத்துல வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளாக விசில் போடு அப்படின்ற ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சாங்கை கேட்டதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே விசில் போட்டிருப்பீங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இது மட்டும் இல்லாமல் Goat படத்தோட மொத்த டீமுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விசில் போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாங் வந்து மெயின்டைன் பண்ணி ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தையும் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாங் இருக்குது. ஸோ மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் எழுதுன மதன் கார்கி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹேண்ட்ஸ்அப் சொல்லியே ஆகணும். ஏன்னு பார்த்தோம்னா நம்ம Thalapathy இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு கட்சிக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிரிக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டாரு. ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க அந்த ஒரு சாங்கு பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம Thalapathy க்கு மிகப்பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற ஒரு சாங்காகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பாடல்ல இருந்து பார்த்தீங்கன்னா Goat படத்தில் எக்கச்சக்கமான ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி நம்ம Thalapathy யை அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. ஸோ அந்த ஒரு கட்சியை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிரிக்ஸ் மதன் கார்கி எழுதியிருக்காரு. ஸோ அதாவது இது வந்து ஒரு கட்சி சம்பந்தமான ஒரு பாட்டு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் வருது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy ஒரு பார்ட்டி ஒன்று வைக்க போறாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாநாடும் மதுரையில் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாங்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாங் விசில் போடு அப்படின்ற சாங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்போ போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான Thalapathy பற்றின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த விசில் போர்டு சாங்லேருந்து ஹிடன் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். பாய்.